அதில் முக்கியமாக ரொம்ப சந்தோஷப்படுறது வந்து ஜி என்னை விட வந்து எங்கள் ஜீவா அம்மா தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவருடைய இந்த வெற்றிக்கு வந்து அவங்க தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ மீண்டும் வந்து இந்த அந்த டேரக்டர் இந்த இந்த படத்துக்கு வந்து வெற்றி காரணம் வந்து டேரக்டர் தான். இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது இல்லை ஷூட்டிங் முடிஞ்சது அப்புறம் கூட இந்த ஜீவாவும் அவங்க குரூப்பில் சொல்லுவாங்க, வந்து இந்த படத்தினுடைய ரஷஸ் கொஞ்சம் பார்க்கணும். எனக்கு பயம், என்னடா ஒரு படத்தில் வந்து ஒரு வேஷ்டி ஷர்ட் போட்டால் படம் ஃபுல்லாக நீ நடிச்சிருக்க, நீ ஹீரோயின் வேறு கிடையாது, உனக்கு டான்ஸ் வேறு கிடையாது, அதனால் நான் மொத்த படம் முடிஞ்சது அப்புறமே ப- மொத்த படம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு நான். ஆனால் படம் பார்த்தது அப்புறம் தான் எனக்கு ஒரு திருப்தி வந்தது. அதை விட அந்த படம் தேட்டர் ரிலீஸ் ஆனது தான் முழு திருப்தி வந்தது எனக்கு. ஸோ எல்லாருக்கும் நான் அதாவது இந்த டைரக்டர் ஆகட்டும், முக்கியமாக மியூசிக் டைரக்டர், இந்த படத்துக்கு வந்து ஓரளவுக்கு சேர்த்ததுக்கு வந்து முக்கிய ட- அதான் முக்கிய பங்கு வந்து மியூசிக் டைரக்டருக்கு உண்டு. அதான் ரீ ரெக்கார்டிங் அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தார். கேமராமேன் எல்லாரும் அத்தனை பேர் அத்தனை ஆர்டிஸ்ட்டும் இதில் வந்து எல்லாமே எல்லாருக்கும் வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் என்ன சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணன் சாருக்கு மீண்டும் ஒரு நன்றி. நீங்களாக பேசணும்.
Thank you sir, thank you so much R B Chowdhury sir. I think உலகத்தில் சொல்லுங்க சொல்லுங்க சார்.
One more. ஓகே, என்னோட அருமை நண்பர், என்னோட சகோதரர், என்னோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து ஒரு வார்த்தை சொன்னால் அதை காப்பாற்றுவேன்றதை ப்ரூவ் பண்ணிட்டீங்க sir. You are really great. ஒரே வார்த்தை தான் சொன்னேன். நான் வந்து துபாய்க்கு துபாயிலேருந்து இந்தியா வந்ததுக்கு முதல் காரணம் இப்போ சொல்கிறேன். நீ என்ன பண்ணுவியோ கண்டிப்பாக நீ வந்து டெல்லி வர. மூன்றரை வருஷம் ஆச்சு சார். கண்டிப்பாக முடியாது சார், இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகும் சார், கொஞ்சம் வேலை இருக்குன்னு. எனக்கு அது தெரியாது. நீ வரலன்னா இன்னைக்கு டெல்லியில் நடக்கிற ப்ரோக்ராம் கண்டிப்பாக நடக்காதுன்னாரு. நான் சொன்ன வார்த்தையை காப்பாற்றினேன். ஒரே ஒரு வார்த்தை தான் போய் சொன்னேன். அங்கே சொல்லும்போது நான் வந்தேன்னா நீங்கள் எனக்கு வரணும், ஒரு வாக்கு கொடுக்கணும், என்னோட ப்ரொமோஷன் என்னோட ஊருக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும். அது எப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வரீங்க, நானும் வரேன். என்னோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து இவ்வளோ தூரம் வந்ததுக்கு எனக்கு நன்றி சொல்ல வார்த்தை இல்லை sir. Sir thanks lot, you are really great. நிறைய பார்த்தேன், ஆனால் நிறைய பேர் வாக்கு கொடுப்பாங்க, அதை காப்பாற்ற மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வாக்கு கொடுக்காமலே காப்பாற்றுறீங்க. You are really great. ரொம்ப சந்தோஷம். ஒரு அற்புதமான மனிதர், அற்புதமான நடிகர், மனித நேயம், பொலிட்டிக்கலில் நேர்மையானவங்க நிற்கிறது கஷ்டம்னுவாங்க. அந்த கஷ்டத்தை சார் அனுபவிக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் நான் வந்து ஒரு அவரை எ- அதாவது எல்லை தாண்டி நேசிக்கிற மனிதர். ரொம்ப சந்தோஷம் sir. You are really great. Thanks thousand time. Thank you very much sir. Thank you.
Vanakkam. Good evening to all. I'm so happy to be amidst you all while you are celebrating a great success, which was almost unexpected. And Jiva, Jiva also back into full power and action after a long time. I'm so happy, not for Jiva, but his father, uh, Chaudhary sir, who has been in the industry, spending a fortune, and also made a fortune, definitely. Uh, I know him from the times when he was with Goodnight Mohan.
And their uh, uh, names also carry a semblance. So he has financed for a couple of my films as well. I'm looking forward to Kannan Ravi சாரை பற்றி சொன்னால் எனக்கு ஒரு எட்டு மாசமாக தான் அவரை தெரியும். ஆனால் ஒரு எட்டு வருஷம் அவரை தெரியும் மாதிரி ஒரு ஆஹ், ஒரு ஒரு என்ன அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் ஆயிடுச்சு.
எங்களுக்கும் சார், எங்களுக்கும் ஒரு எட்டு மாசமாக தான் தெரியும் சார். இது என்னன்னு தெரியல, எல்லாரும் அதே டேட்டா தான் சொல்கிறாங்க. எல்லாரும் ஒரு எட்டு மாசமாக தான் தெரியுங்கிறாங்க.
எனக்கு ஜானகி வர்சஸ் ஸ்டேட் ஆஃப் கேரளாங்கிற படத்துக்கு அவங்க தான் டிக்கெட்ஸ் எல்லாம் ஸ்பான்சர் பண்ணாங்கன்னு எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். படம் ரிலீஸ் ஆகி ஆஹ், ஓடி முடித்த பிறகு தான் தெரியும் அவர் தான் இதெல்லாம் அங்கே துபாயில் ஸ்பான்சர் பண்ணோன்னு. ஆஹ், அதுக்கப்புறம் வந்து அடுத்த வாட்டி போகும்போது அந்த ப்ரோக்ராமுக்கும் அவர் தான் ஸ்பான்சர் பண்ணுறாரு. இப்போ எனக்கு துபாய் போனோம்னா ஒரு ப்ரோக்ராம் இருந்தால் அதோட மெயின் ஸ்பான்சர் வந்து கண்ணன் ரவிங்கிற ஒரு ஸ்டைலில் வந்திருக்கு. இப்போ போன வாரம் கூடி நான் அங்கே இருந்தேன். அப்போவும் இந்த ப்ரோக்ராமை பற்றி என்கிட்ட சொல்லலை. எனக்கு proud to be an Indian சொல்லி இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸோட துபாயில் வாழ்கிற குழந்தைங்களோட டெல்லியில் ஒரு ப்ரோக்ராம் இருந்தது. அதுக்காக அவங்க என் வீட்டுக்கு வந்து அஹ், சாப்பிடணும், என் கூட இன்ட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் வந்து ஏஷியாநெட் அரேஞ்ச் பண்ணி அருண் ராகவன், அதே மாதிரி வித்யா, இவங்கெல்லாம் வந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு வீட்டில் அவங்க உள்ளே வரணும்னா கேட் பாஸ் வந்து இந்த மனுஷங்கிட்ட தான் இருக்குது, இவர் இருக்கணும், இருந்தால் தான் அந்த ப்ரோக்ராம் நடக்கும்னு சொன்னேன். அவர் வந்தார். ஆனால் அவர் கரெக்டாக என்னை பழி வாங்கிட்டார். நான் இன்னைக்கு வர முடியாத நிலைமை. எனக்கு அவர் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு கூட புக் பண்ணி போட்டேன். எனக்கு இது சார்ட்டர்ட் ஃப்ளைட்னா எனக்கு ரொம்ப பயம். அப்போ நான் இல்லை, கிடைக்கிற ஃப்ளைட்டில் வரேன்னு சொல்லி அதனால தான் இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. அந்த இண்டிகோ ஃப்ளைட்டு இன்னும் ஒரு மணி நேரம் லேட் பண்ணிட்டாங்க. அதனால தான் லேட்டாக வந்தேன். அதுக்கு மன்னிப்பு ஆஹ், ம், ஆஹ், வேண்டுகிறேன். Also I am so happy that T T T, தலைவர் தம்பி தலைமையில், has uh, or is still doing good business and wonderful results in Tamil Nadu and other parts of the country. I'm so happy for him. I'm looking forward to the next flick of his with uh, Prabhudeva, which was, uh, yes. அவங்க இருக்காங்களா இங்க? வரலையா? ஓ, ஆ ஆ okay okay.
Ah, full Malayalis. சாருக்கு எப்பவும் அந்த மலையாளி கனெக்ட் இருக்கு இல்லை? ஒரு மலையாளி இல்லைன்னா நீங்கள் ஒரு படம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லை?
ஆக்சுவலி சா ஆக்சுவலி சௌத்ரி சாருக்கு வந்து துபாய்க்கும் சௌத்ரி சாருக்கும் ஒரு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது.
இல்லை, சௌத்ரி சாருக்கு கூட தொடர்பு உண்டு.
ஸோ இப்போ நீங்கள் இப்போ எயிட்டி த்ரீலேருந்து எயிட்டி டூலேருந்து நைன்டிஸ் வரைக்கும் இருக்கிற எல்லா Malayalam films, out of hundred films ஒரு நைன்டி எயிட் ஃபிலிம்ஸ் அப்பா தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணார். ஸோ துபாய் வந்து அப்பாவுக்கு புதுசு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தான் புது வசந்தம்ங்கிற ஒரு படம் ஆஃப்டர் நைன்டீன் நைன்ட்டி விக்ரமன் சாரோடையும் பண்ணோம். அதுக்கப்புறம் புரியாத புதிர் கே எஸ் ரவிக்குமார் சாரோட.
இந்த ம், படத்து க்ரூ வந்து நைன்டி பர்சன்ட் மலையாளிஸ் இல்லை?
ஆமாம் சார், அந்த பெருமை எனக்கு தான் சார் வரும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் மலையாளிஸ். அதுவும் பெருமை தான் எனக்கு. நான் வந்து என்னோட படத்தோட செலிப்ரேஷனுக்கு போனதே ரொம்ப கஷ்டம் போகிறது.
அந்த
ஆனால் இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து ஒரு செலிப்ரேஷனை கலந்து கொண்டு பேசும்போது என் கூட இருக்கிறவங்க எல்லாம் மலையாளிஸ்ன்னு சொல்லும்போது கொஞ்சம் நான் அந்த ரீஜனாலிட்டி எல்லாம் பார்க்குற ஆள் இல்லை, இருந்தாலும் ஒரு ஒரு I'm proud that I have a successful team of Malayali new gen filmmakers with me on stage.
actually director director
I'm happy for. Oh, the director did the film called uh, Falimi.
call Falimi. Yeah, Falimi பின்னாடி தான் நிற்கிறார் sir.
Falimi, not Family. <laughs> Ah, okay. Good, good job. But I'm really looking forward to um, the one with uh, Vadivelu sir. That is your third one, no? Oh, that is a film with mm, mm, Prabhudeva and Vadivelu sir. No? I think it is going to hit the bullseye. That is my <laughs> expectation. Uh, it should be a super hit. I just wish and pray for you. He's got eleven in the rake, like uh, how you refer to the Vande Bharat, sensational Vande Bharat now. It's a rake of films that he has in his uh, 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 filmy box, uh, twelve of them. One is released, sixteen, yeah. It's a full rake of Vande Bharat that he's got for the...
Sir, மூணு Malayalam, ஒன்று கன்னடா, ஒன்று ஹிந்தி, பாக்கி தமிழ், எல்லாம் ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. ஒரு சின்ன ரெக்வஸ்ட் சார், தமிழுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது, ரிலேஷன்ஷிப்பு. ஒரு பாட்டு ஒரு பாட்டு சார் வந்து தமிழில்
I think அபிராமி பாடணும். அவங்க பாடகை பாடகை கிளாசிக்கல்.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ரெண்டு பேரும் சேர்ந்து முடியவே முடியாது.
எங்கள் டீமை கொஞ்சம் ஹாப்பி ஆக்கி விட்ருங்க. ஏ ஷூர். அபிராமி வாங்க, ஒன் மினிட் ப்ளீஸ். நீங்களும் நோ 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 சார், நீங்கள் நீங்கள் ஒரு சாங் ப்ளீஸ்.
ஐயோ, திடீர்னு அப்படி கேட்டா எனக்கு.
Tribute to S P B sir. I have not learnt music, but this song pushed me into learning music. I learned music with this song, alongside this song. I think you will all cherish this song, even if I sing it, because it's a, it's not singing, it's a prayer for S P B sir. இளைய நிலா பொழிகிறதே, இதயம் வரை நனைகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே, விழா காணுமே வானமே, இளைய நிலா பொழிகிறதே, இதயம் வரை நனைகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே, விழா காணுமே வானமே. Thank you.
Wow,
Thank you.
thank you.
கண்ணோட காணுன்னா.
எல்லாரும் கொஞ்சம் பாருக்கு போகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பசங்க பாவம் ரொம்ப நேரமாக இங்கேயே நின்றுட்டு இருக்கிறாங்க. சாருக்கு இந்த பழக்கம் இல்லை.
<laughs>
அண்ட் இதுக்கு மேலே இன்னொரு லைன் பாடினீங்கன்னா காப்பிரைட் ப்ராப்ளம்ஸும் வர வாய்ப்பு இருக்குது.
ஆமா, but I think at this moment இதை விட ஒரு பர்ஃபெக்டான பிக்சர் இருக்க முடியுமான்னு தெரியல. The entire team of T T T is here to celebrate this big success. இந்த டீமுக்காக ஒரு மிகப்பெரிய கைதட்டல் and a beautiful picture. இந்த அழகான ஃபேமிலி போர்ட்ரேட்டுக்காக, இந்த அழகான ஃபேமிலி பிக்சருக்காக that's a moment. எல்லாரும் சேர்ந்த மாதிரி ஒரு பிக்சர். முன்னாடி யாராவது உட்காந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட உட்காந்துக்கலாம். யா,
இந்த விழாக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலி நான் தனியாக இங்கே நின்று என்னால் பேச முடியல. என்னோட ஹோல் டீம் இங்கே வந்தால் தான் எனக்கு அந்த பேச்சே வரும். பாவம் வாங்க தலைவா, டைரக்டர் வாங்க, எல்லாரும் இல்லையா போயிட்டாங்களா பாருக்கு? வாங்க லிப்பின் வாங்க, எல்லாரும் வாங்க ப்ளீஸ் வாங்க, ஹோல் டீமே வாங்க, ஃபுல் லிப்பின் எல்லாருமே, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாரும் வாங்க. வாங்க பிரார்த்தனா கம். ஏய் சீக்கிரம் வாங்கப்பா, எல்லாரும் ஏற்கனவே ஒரு பா ஒரு மாதிரி பார்த்துன்னு இருக்கிறாங்க.
ஏய் வாங்கப்பா, எல்லாம் சின்ன
ஆடியோ வரலீங்களா? பாட்டு போடல, சாரிண்ணே சாரிண்ணே.
Highlight. ஆ எப்படி இருக்கீங்க? Thank you thank you ma'am, thank you. பத்தரை மணி பத்தரை மணி. Thank you thank you thank you thank you. வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? Thank you.
True team celebration.